வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக பாஜக கூட்டணியில் குழப்பம், வரும் தேர்தலில் மூன்றாவது இடத்திற்கு செல்லும் அதிமுக, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கும் அரசியல் களத்தில் இருந்து பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லப்படுகிறது அதிமுக கட்சி. அதாவது என்னவென்றால், கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்ற பிரச்சனைக்கு அதிமுகவும் பாஜகவும் முதலில் முடிவு காண வேண்டும் என சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். அமித்ஷா கூட்டணி ஆட்சி அமையும் என பேசும் அதே சமயம் இபிஎஸ் தனித்து ஆட்சி என பேசி வருவதாக விமர்சித்துள்ளார். அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பற்றும் பாஜக தைரியமாக கூட்டணி ஆட்சி அமையும் என கூறி வருவதாக அவர் சாடியும் உள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இது மாதிரியான சம்பவங்கள் தற்பொழுது அதிகார மோதலை ஏற்படுத்துவதாக குறிப்பிடுகிறார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தமிழக அரசியலில் பற்றிய கணிப்பு அமித்ஷாவுக்கு தெரியாது என அமைச்சர் ஐ பெரியசாமி விமர்சித்துள்ளார். பீகார், மகாராஷ்டிரா போல் தமிழ்நாடு இல்லை என தெரிவித்த அவர், பாஜக அதிமுக இடையே கூட்டணி இருக்கிறதா எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் அந்த கூட்டணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் எனவும் திமுக தான் ஆட்சி மீண்டும் அமைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது தொடர்ந்து அதிமுகவுக்கு சிக்கலான ஒரு முடிவுகளும் செய்திகளும் வெளியாகியிருப்பது அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதாவது என்னவென்றால், தற்பொழுது பெருமிதத்தில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலும் சரி, கூட்டணியுடைய நடைமுறைகளும் அவர்களுடைய செயல்பாடுகளிலும் அதிமுக தொடர்ந்து அதிருப்தியிலும் அதிருப்தியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சிக்கலிலும் மாட்டி தவிப்பதாக கூறப்படுகிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் பெரும் விதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பது மிக முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இனி வரக்கூடிய நாட்களும் மிக முக்கியமான நாட்கள். அதிமுகவும் ஆட்சியை பிடிக்க வேண்டும். தொடர்ந்து பத்து தேர்தல்களை வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை தழுவியிருக்கிறது அதிமுக எடப்பாடி தலைமை என்றே கூறலாம். இப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படியாவது வெற்றியை பெற்றாக வேண்டும் என்ற ஒரு முடிவிலும் துடிப்பிலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அதிமுக. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.